ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம Home Tour தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டை தான் சுற்றி காமிக்க போகிறோம். வாங்க, நம்ம வந்துட்டு 1 2 3 4, இது 5வது வீடு. நாங்கள் கல்யாணம் பண்ணது 6 வருடத்தில் இது வந்து 5வது வீடு. இது நம்ம 5வது வீடு Home Tour போடுறோம். நம்ம இந்த வீட்டையும் போடாமல் போனோம்னா எனக்கு அப்புறம் கவலையாக இருக்கும். நம்ம மெமரிஸில் எதுவும் வந்து வரணும்ல, அதனால நம்ம இன்றைக்கி Home Tour தான் பார்க்க போகிறோம்.
நம்ம ஊருக்கு போகிறதுனால கடைசியாக இந்த வீட்டையும் Home Tour போட்டு போயிடலாம்.
Home Tour போடணும். இது ஒரு குறையா இருக்கக்கூடாதுல்ல. நம்ம எடுத்து பார்க்குறப்ப நம்ம வரலாறுல அந்த வீடு வரணும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு Home Tour காமிக்க போகிறோம். வாங்க உள்ள வாங்க போகலாம். இது வந்துட்டு நாங்கள் வந்து இருக்கிறது எஸ்பிஐ நகர். அங்கே மெயின் ரோடு, அதான் திருமக்கோட்டை ரோடு, அதுலேருந்து இருக்குது. கேட்டு இங்கனக்குள்ளே ரெண்டு சைடும் கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த சைடு இங்கே தான் நாங்கள் அந்த பாருங்க சமைக்கிறது, வீடியோலாம் எடுக்கிறது இந்த இடத்துல தான். இங்கனக்குள்ளே எதுக்க கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த சைடு வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வீடு தான், பக்கத்தில் அது கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்ததுலேருந்து வேலை பார்க்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இந்த சைடு வந்து நம்ம பாக்ஸு, அட்டை பாக்ஸு, பாட்டிலு, அந்த மாதிரி தேவையான பொருள்லாம் நாங்கள் இங்கனக்குள்ளே வச்சுருக்கோம். வாங்க போயிட்டு உள்ளே பார்க்கலாம். நீங்கள் இந்த ஒரு வருடமாக வந்துட்டு எங்கள் வீட்டை எல்லாத்தையும் நல்லாவே எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால நம்ம Home Tour தனியாக வீடியோ போடணும்ல, அதுக்கு தான் நம்ம ஒரு வருஷமாக இந்த இடத்துல தான் சமைச்சிருக்கோம். நிறைய வீடியோ இந்த இடத்துல தான் பார்த்துருப்பீங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். வந்தாச்சு வீட்டுக்கு. இதுதான் எங்கள் இப்போ நம்ம இருக்கிற வீட்டோட ஹால். ஹாலில் வந்துட்டு இந்த ஹால் ஆனால் பெருசாக இருக்குது. நம்ம ஃபியூச்சரில் வீடெல்லாம் கட்டினா இது மாதிரி தான் பெரிய ஹாலாக வச்சா நல்லாயிருக்கும். இங்கே தான் அப்புறம் வரும். இது வந்து ஆனால் கடாட்சமாக இருக்கு பாருங்க. இதான் நம்ம வந்துட்டு மசாலா ரூம். இது வந்து உங்களுக்கு தனி வீடியோவாக போடணும், அதனால தான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது வந்துட்டு உங்கள் மசாலா ரூம் அப்புறம் வந்துட்டு எப்படி ஆர்டர் எடுப்பீங்க, எப்படி பேக் பண்ணி கொரியரில் போடுவீங்கன்னு தனி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது தனி வீடியோவுக்காக தான் சஸ்பென்ஸாக இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சா நீங்கள் பார்த்துருவீங்களா, அதனால் நாங்கள் கதை மூடி வச்சுருக்கோம். அது அடுத்த வீடியோவில் வரும். இந்த சைடு வந்துட்டு இதெல்லாம் நம்ம முன்னாடியே வச்சுருந்தது டிவி, நம்ம ஏர் கூலர் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை இப்போ. யாரும் வந்தால் தான் யூஸ் பண்ணுறது. இதுவும் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினோம் ஸ்பீக்கர், இதுவும் யூஸ் பண்ணதில்லை, பண்ணுறதில்லை, இப்போதைக்கு பண்ணுறதில்ல.
ஆமாம், பண்ணுறதில்ல.
ஆமாம், டஸ்ட்டாக இருக்குது, எக்கோ அடிக்குது ரொம்ப.
இல்லை, இந்த வீட்டில் எக்கோ அடிக்குது. ம்.
நம்ம டிவி இப்போ நம்ம புதுசாக வாங்கின கம்ப்யூட்டருக்கு இந்த இடத்துல தான் இருக்குது. நாங்கள் இடம் மாற்றி மாற்றி வச்சோம், ஆனாலும் ராசி இங்கனக்குள்ள தான், அதனால் திரும்ப இந்த இடத்துக்கே வந்துடுது.
அப்புறம் வந்து நம்ம புதுசாக வாங்கின சோஃபா இங்கே தான் போட்டிருக்கோம். இது கவர் நான் சொல்ல சொல்லியிருந்தேன், யாருமே சொல்லலை. கண்டிப்பாக சொல்லுங்கள், சோஃபா கவர் வந்துட்டு எங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சைடு வந்து சோகேஸ் மாதிரி இருக்குது, இது நல்லா இருக்குல்ல, அந்த கிளாஸ் மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்படி தான் செல்ஃப் மாதிரி இருக்குது. இதில் நாங்கள் எங்களுக்கு அவசரத்துக்கு எடுக்கக்கூடிய பொருளை எல்லாம் நாங்கள் இந்த இடத்துல வச்சுப்போம். நான் அந்த சாமி ஃபோட்டோ இது எல்லாமே என்ன டக்குனு அவசரமாக எடுக்கக்கூடியதை இந்த இடத்துல வச்சுருப்பேன். என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து இதுதான் நம்ம சாமி ரூம். மசாலா ரூமுக்கு பக்கத்துலேயே சாமி ரூமு, அடுத்து ஒரு பெட்ரூம் இதுலேயே வந்துடுது. ஆனால் இந்த மேக்ஸிமம் வீடியோ வந்து நாங்கள் எடுத்தது இந்த இடம் தான். நிறைய வீடியோ இதே இடத்துல தான் அப்படியே எடுப்போம், நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறப்ப இது மாதிரி ஹால் நல்லா பெருசாக வச்சு கட்டுனா எவ்வளோ யூஸாக இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. நம்ம ஒவ்வொரு வீடும் வாடகை வீடு மாறுறப்ப ஒவ்வொரு வீட்டை பார்த்து இப்படி கட்டணும் இப்படி கட்டக்கூடாதுங்கிற அனுபவம் நமக்கு வந்துடுது, வீடு மாற மாற வந்துடுது. அது மாதிரி இந்த வீட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு வீடு கட்டினா இப்படி தான் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிற மாதிரி இந்த வீடு எங்கே நம்ம இப்போ எங்கள் சுச்சுவேஷனுக்கு இது மாதிரி ஒரு வீடு சொந்த வீடு இருந்தால் ஓகேங்கிற மாதிரி தான் இந்த வீடு இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. என்ன ஒரே ஒரு மைனஸ்னால் ரொம்ப ஹீட்டு இறங்குது. வெயில் ரொம்ப நார்மலான இதுலேயே இருக்க முடியல, வெயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. வாங்க அப்படியே நம்ம கிச்சன்.
பெட்ரூம் காட்டலையா?
ஐயப்பா எங்கள் பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கியா? இங்கே
லைட்டை போடு, லைட்டை போடு. ம்.
எங்கள் பெட்ரூம் அங்கே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஏசி இருக்கிறதுனால நாங்கள் மேலே ஒரு கிளாத்து வந்து அடைச்சிருக்கோம், அதுதான் அப்படி தொங்குதுங்க.
ம்.
இது நம்ம புதுசாக வாங்கின பீரோ அங்கே இருக்குது. கட்டில் பெட்டு வந்து ரொம்ப அணத்துறதுனால பெட்டை நாங்கள் எடுத்து சைடில் வச்சுட்டு பாய் போட்டு படுத்துக்கிறது நாங்கள்.
பெட்டு யூஸ் பண்ணுறதே இல்லை.
அப்புறம் இங்கே வந்து இப்படி தான் இருக்கும் நம்ம கிச்சன். எல்லாம் இங்கே பாத்திரம் கழுவி இங்கே வச்சுருவேன், ஆயில் கேன் இங்கே வச்சுருக்கேன், அடுப்பு, எனக்கு தேவையான பொருட்கள் இங்கே வச்சுருக்கேன்னா இதான் நம்ம கிச்சன். ஓடிஜியெல்லாம் தூக்கி இங்கே அடியில் வச்சாச்சு, யூஸ் பண்ணுறதே இல்லை, ஓரம் கட்டி இருக்கு அது பாட்டில். அப்புறம் இந்த சைடு வந்து நம்ம ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இங்கே வச்சுருக்கேன். நான் வந்து வாஷிங் மிஷின் இப்போ வந்து பயன்படுத்துறது இல்லை, நம்ம வெளியில தான் துவைக்கிறோம், அதனால் பயன்படுத்தலை, அப்படியே இருக்குது. இங்கே உள்ள ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைடு வந்து இந்த ட்ரம்மில் வந்து என்னோடய எக்ஸ்ட்ரா உள்ள பாத்திரம், ஆயில் அண்டா அதெல்லாம் இந்த சைடு வச்சுருக்கேன். இதுதான். அப்படியே இந்த வீட்டு கொல்லை பக்கம் இருக்குது. மெயினாக வந்து நமக்கு கொல்லை பக்கம் தான் முக்கியம். இது கொல்லை பக்கம் எனக்கு ரொம்ப இந்த வீட்லேயே பிடிச்சது இந்த கொல்லை பக்கம் தான். எனக்கு வாடகை வீடுங்கிற ஃபீலே இல்லாமல் போனது இந்த கொல்லை பக்கம் தான். நம்ம ஊர் மாதிரி நம்ம வீடு அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்தது. இந்த துவைக்கிற கல் இங்கனையே வச்சுருக்கேன், துணி துவைச்சிக்குவேன் இங்கனையே.
காய வைக்கிறதுக்கும் தான் காம்பவுண்ட் இருக்குது, காய வச்சுப்போம். அங்கிட்டும் கொடி இருக்குது. எக்ஸ்ட்ரா நிறைய துணி இருக்கிறப்ப அப்படி காய வச்சுக்கிறது நாங்கள். இந்த சைடு வந்துட்டு நம்ம பக்கெட்லாம் தேவையானது இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். குப்பை தொட்டி அதெல்லாம் நான் அந்த சைடு அங்கே வச்சுருவேன். இந்த இடத்துல கொஞ்சம் இடம் இருக்குது. இதுலேயே வந்துட்டு இந்த மிளகா செடி, நல்ல மிளகாய் எனக்கு ரெகுலராக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. டெய்லியும் சமையலுக்கான மிளகா. அப்புறம் பசலைக்கீரை, பப்பாளி மரம், கொய்யா மரம், மருதாணி மரம் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் தான். பிஞ்சு வச்சிருக்கேன். இந்த இடத்துல இது இருக்குது. முன்னாடி வரவெல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருந்தோம். இப்போ நான் என்ட்ரன்ஸில் அங்கே சமைக்கிறதுக்கு வந்து முன்னாடியே அடுக்கி வச்சுருக்கேன் வரவெல்லாம். இப்போ அந்த சைடு வந்துட்டு தென்னம்புல இது வாழைக்கட்டை அந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்துட்டு வாழைக்கட்டை. இது இந்த இடத்த பாருங்களேன். எனக்கு தோன்றது அப்படியே எங்கள் ஊர் சைடு வீடுவோ மரம் அப்படி இருக்கும்ல, ஒரு நம்ம மன்னார்குடி சிட்டியில் இருக்கிறோங்கிற மாதிரி இருக்காது. எங்கள் ஊரில் இருக்க கொல்லை பக்கம் இந்த சூழல் எனக்கு பிடிக்கும். ஓட்டு வீடு, மரம், இந்த இப்படி இப்படி பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்குறது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து நின்னா ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்கிற ஃபீல் கொடுக்கும். இங்கே நம்ம முன்னாடி இருந்த வீட்ல எல்லாம் இந்த மாதிரி மரம்லாம் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் இடமும் இருக்காது. அப்படியே கரெக்டாக அப்படியே கட்டட வீடு மட்டும் இருக்க மாதிரி இருக்கும்.
அது அப்பார்ட்மெண்ட்டு.
இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாழை அது நம்ம ஊருக்கு போகிறதுக்குள்ள வெட்டிடுவோமா?
வெட்டிடும் வெட்டிடும் பழுத்துடும்.
வெட்டிடுவோம். வளர்த்துறோம். இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல, வளர்த்துறோம். சரி, அவ்வளோதான். வாங்க. நம்ம வந்து இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் தான் அந்த வீட்டில் இருப்போம். ஆவணி லாஸ்ட்டில் ஊருக்கு போயிடுவோம். எனக்கு ஊருக்கு போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்தை தாண்டி இந்த நமக்கு டெஸ்ட்டு ஏதாவது படிக்கலைன்னா ஒரு நெஞ்சுக்குழியில் ஒரு பயம் இருக்கும்ல, பக்கு பக்குன்னு. அந்த பயம் எனக்கு இப்போயே ஸ்டார்ட் ஆகுது. சந்தோஷம்தான் ஊருக்கு போகிறேன்னு, ஆனாலும் நம்ம வெளியிலே இருந்து பழகிட்டோமா ஊருக்கு போகிறோங்கிற சந்தோஷத்தை தாண்டி ஒரு பயம் இருக்குது.
ஊரோட எப்படி போய் மிங்கிள் ஆகுறதுன்னா உனக்கு பயம்.
ஏன்னா நம்ம இன்னும் யார் இன்னும் எங்கள் ஊரில் நிறைய பேரை என்ன சொல்லி கூப்பிடணும் இது அப்படியே தெரியாது. நம்ம ஊருக்கு போகிறோம் வந்துடுவோமா, இப்போ ஊரோடையே போய் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம கலந்துக்கிட்டு அப்படி இருக்க போகிறோங்கிறப்ப கொஞ்சம் ஒரு பயம் இருக்குது. இதான் நம்ம வீடு. நீங்கள் இந்த இடத்துல எல்லா இடத்தையுமே பார்த்துருப்பீங்க தான். ஆனாலும் என்னோட மெமரிஸ், என்னோட வரலாறுல இந்த வீடு வரணும். அதனால நாங்கள் வந்து Home Tour போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ வந்து கெழுவத்தூர் தான் போகிறோம். அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
சரி, எல்லாம் சொன்ன சாமி ரூம் காட்டுனியா?
சாமி ரூம் வந்து நான் இன்னைக்கு லாஸ்ட் வெள்ளி நான் சாயந்தரம் சாமி கும்பிட்டு உங்களுக்கு அழகாக காமிக்கிறேன்.
ம்.
இப்போ வந்து இன்னும் பூவெல்லாம் சாமிக்கு போடல, இப்போ எல்லாம் நீட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். சாயந்தரமாக தான் சாமி கும்பிடுவேன். உங்களுக்கு மங்களகரமாக சாமி எனக்கு பூவெல்லாம் போட்டு வேணாம்.
இல்லை, இப்போ சும்மா ஓப்பன் பண்ணு. ஈவினிங் தானே இது பண்ணுறது.
நம்ம சாமி ரூம் நான் வந்து ஈவினிங் வந்து பூவெல்லாம் போட்டு உங்களுக்கு அழகாக காமிக்கிறேன்.
ம்.
அதான் இப்போ நாங்கள் கெழுவத்தூர் போயிட்டு வருவோம். அப்புறம் மறக்காமல் அந்த சோஃபாவுக்கு கவர் எது எங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரிங்க, அப்புறம் அவ்வளோதான்.